நல்லா இருக்குது. காரம் ஒன்றுமே இல்லை. யார் வேணால் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடுச்சு. சரியான முரட்டு பீஸ் போல் இருக்குது. மனுஷங்களில் முரட்டு பீஸ் இருக்கிற மாதிரி இதுவுமே ரெண்டு விசிலுக்கும் இவ்வளோ தான் வந்திருக்கு. இதை
இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் சுட்டிருக்கேன். ஒருத்தருக்கு வந்து மிளகாப்பொடி போட்டு ஒரு பொடி தோசை, மீதி மிளகாப்பொடி வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்களா ரெண்டு தோசை மீன் குழம்பு தான். அதை தான் ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். ரெண்டு நாளாக வெறும் மீன் குழம்பு மயமாயிடுச்சு. மீன் குழம்பே வேணான்ற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டாச்சு. இதோட போதும், நிறுத்திட்டு எடுத்து யாருக்காவது கொடுத்துட வேண்டியது தான் மீதியை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மணி வந்து பத்து ஐம்பது ஆக போகுது. இந்த டைமாக வால் கிளாக் புதுசு வாங்கி மாட்டிருக்கேன். நல்லா இருக்கா பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து சமையல் பண்ணலான்னு வந்திருக்கேன். என் உடம்பு வந்து ஒரே டயர்டாக இருக்குது. என்னன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் இதான் சொல்லணும்னு நினைக்காதீங்க. அரைக்கீரை வந்து வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி, அவ்வளோ போதும். ஒரு கரண்டி அளவு இருக்க மாதிரி ஊற்றினா போதும். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் முரட்டு கீரையாக இருக்குது. அரைக்கீரையில கொஞ்சம் இதுவும் முரடாக இருக்குது. மனுஷங்களாக முரடர்கள் இருக்கிற மாதிரி கீரையிலையும் முரட்டு கீரை இது. ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இங்கே ஒரு அரை கிலோ இறா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி நானே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மண் சட்டி போட்டிருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்களா, நம்ம வந்து இதில் இறா வறுவல் பண்ணிக்கலாம். பிரான் மசாலா அதுக்கு வந்து நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்துருக்கேன். ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேன். இங்கே வந்து மண் கடாய் காஞ்சிடுச்சு. இதில் ஒரு நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இறா வறுவல் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றுறாங்கன்னு நினச்சிடாதீங்க, காயட்டும். இது வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம் நான் வந்து நிறைய சேர்ப்பேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சீரகம் நிறைய சேருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சைடில் நம்ம அதிகமாக இங்கே சேர்க்க மாட்டாங்க. பட் நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லாவே நிறைய சேர்ப்பாங்க. இங்கே வந்து கீரை வந்து ரெண்டு விசிலில் வந்துடுச்சு. சரியான முரட்டு பீஸ் போல் இருக்குது. மனுஷங்களில் முரட்டு பீஸ் இருக்கிற மாதிரி இதுவுமே ரெண்டு விசிலுக்கும் இவ்வளோதான் வந்திருக்கு. இதை கடைஞ்சிக்கலாம் உப்பு போட்டு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன், ஒரு மூணு தக்காளி. தக்காளி வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எறா மசாலா வறுவலுக்கு நல்லா பழமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது எங்கே இப்போல்லாம் கிடைக்க மாட்டேங்குது நம்மளுக்கு. கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து சின்ன ஸ்பூனு, அதனால ஒன்று ரெண்டு, இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கல் உப்பு நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். தேவைப்பட்டால் நான் அப்புறமா சேர்ப்பேன். கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். அப்படியே மூடி வைக்கலாம். இங்கே வந்து நாலஞ்சு பல்லு பூண்டு பெரிய பல்லை உரிச்சு போட்டு தட்டி போட்டிருக்கேன். இந்த சூட்லேயே போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அப்படியே சட்டிலையோ இல்லை மிக்சிலையோ போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். உப்பு வந்து கொஞ்சமாக போடலாம், ஏன்னா நம்ம காரமே சேர்க்கலை இதில், வெறுமனே கீரை. இப்போ ஒரு சுற்று சுற்றிடணும். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. நான் இடையில ஒரு முறை மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது முறை மிக்ஸ் பண்ணுறேன் திறந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா வதங்கிடும், வெங்காயம் எல்லாம் வெந்து வந்துடும். நீங்கள் திறந்தா அப்படியே வச்சிங்கன்னா எண்ணெயும் அதிகமாக வேணால் ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம மிளகாத்தூள் எல்லாம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். அரை கிலோ இறாக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா இப்போ வயிறு ரொம்ப எரியுதுங்கிறதுக்காக நான் தனியாகவும் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்குறேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு, இறா வறுவல் நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஆனால் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி செய்திருப்பேன், சிலது ஒரே மாதிரியும் இருக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இன்னைக்கு உருளைக்கிழங்குலாம் நான் சேர்க்காம தான் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து எடுத்து வச்சிருக்க, வாஷ் பண்ணி வச்சிருக்க எறாவை சேர்த்துருவோம். நூற்றி ஐம்பது ரூபாய் எறா இது. இதை மிக்ஸ் பண்ணிட்டு உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம், தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் புளி தண்ணி நம்ம சேர்க்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சீ ஃபுட்டுக்கு புளி தண்ணி சேர்த்தா நல்லா இருக்கும்ல. தக்காளி இன்னும் நிறைய போடணும். புளி வந்து திக்காக கரைச்சி ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் வந்து புளி தண்ணி சேர்த்து நீங்கள் வறுத்து பாருங்க ஒரு நாளைக்கு, அப்போ உங்களுக்கு டேஸ்ட் நல்ல வித்தியாசம் தெரியும். அவ்வளோ அந்த தொக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்படியே எடுத்து வாயில வச்சு பார்த்தீங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட கூட அவ்வளோ நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சிம்மரில் போடலாம், ஏன்னா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இறால வந்து கொஞ்சம் தண்ணி விடும். பாதி சிம்மரில் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆட்டோ மிக்ஸ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், ஒரே ஒரு பாதி காஞ்ச மிளகாயை அப்படி கிள்ளி போட்டுட்டேன். அவ்வளோதான். இங்கே வந்து கீரை வந்து மிக்சியில் போட்டு சுற்றி எடுத்தாச்சு. வெறுமனே உப்பு தான் போட்டோம். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம ஊட்டலாம், அவ்வளோ நல்லா இருக்கும் இது. அவ்வளோதான். இதில் ஊற்றி விட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட அரைக்கீரை க்ரீன் கீரை மசியல் ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கல, வெறும் உப்பு தான், ஒரு காஞ்ச மிளகாவை அரை காஞ்ச மிளகா தான் கிள்ளி போட்டுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் எறா ஓப்பன் பண்ணேன், ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகிருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பார்த்தீங்களா. இப்போ இனிமேல் நம்ம ஓப்பன்லேயே வச்சுட்டு அப்படியே சுண்ட வளரில் வச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து நம்மளோட ப்ரான் மசாலா எறா வறுவல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஓப்பன்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தது. மொத்தம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எறா போட்ட பிறகு இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அவ்வளோதான் போதும். நான் ஸ்டவ்வை நிறுத்திக்கிறேன். மேலே வந்து ரொம்ப கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி விட்டுருலாம்.
இப்போ நம்மளோட எறா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ இருக்குது, குடிச்சிட்டு வேறு வேலை பார்க்கலாம். இப்போ நம்ம சமையலெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. என்னன்னு பார்க்கலாம். நான் முதல்ல சமைக்கிறதுக்கு வந்து காமிக்கும் போது அரிசி கழுவி ரைஸ் குக்கரில் போட்டுட்டு தான் நான் எல்லாமே ஆரம்பித்து காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்மளோட அரைக்கீரை வெறும் பூண்டு போட்டு உப்பு போட்டு கடைஞ்சது, மிளகா கிள்ளி போட்டு ஒன்றே ஒன்று நல்லாயிருக்கும். அடுத்து இறால் மசால், அதுக்கப்புறம் வந்து நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதுக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், மாம்பழம் வச்சுருக்கேன், வீட்டில் வர ஊற்றின தயிர் இருக்குது, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி. டைம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தெல்லாம் மணி பதினொன்றாவது, மொத்தம் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிருக்கு சமையல் முடிக்கிறதுக்கு. இப்போ வந்து இதான் இன்னையோட லஞ்சு நம்மளுது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா சிங்க் இவ்வளோ மோசமாகுது, க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான வேலையை மறந்துட்டேன். சமையல் முடிஞ்சு எவ்வளோ மறதி பாருங்கள். கோதுமை மாவு சப்பாத்திக்கு பிசைய நான் போட்டு வச்சுருக்கேன். நான் தண்ணி உப்பு எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு மாவு போட்டிருக்கேன். இது வந்து புது மாவு கொட்டி வச்சுருக்கேன். இப்போ தான் தீர்ந்தது இன்றைக்கி. அஞ்சு கிலோ மாவு ஆசீர்வாது ஹோல்வீட் ஆட்டா தான் இது கொட்டி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டேன், மீதி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டின்னர் பாக்ஸுக்கு மூணு சப்பாத்தி வச்சுட்டேன். இங்கே வந்து எறா வந்து எறா தொக்கோ எறா மசாலா ஏதோ ஒன்று எடுத்து கொஞ்சம் வச்சுருவோம். தக்காளி தக்காளி பொக்காளி இங்கே கொஞ்சம் வச்சிடலாம். இங்கே டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி பிரான் மசாலாவும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கு வச்சுருக்கேன். இங்கேயும் வச்சாச்சு. இங்கேயும் வந்து ஒரு வெள்ளரிக்காயை வச்சு விட்டுடுவோம். எடுத்துக்குவோம். வந்து எனக்கு வந்து சாப்பாடு வச்சுக்கிறேன். மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு. வெள்ளரிக்காய், மாம்பழம், வந்து கீரை போட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து நெய் போட்டிருக்கேன் மேலே. அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிட எடுத்துகிட்டு போயிடலாம். கொஞ்சமாக தயிர். இதுதான் இன்னைக்கு லஞ்ச்.
வந்து நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பெருசாக லஞ்ச் எல்லாம் ஒன்றும் இல்லை. வேணால் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். கீரை பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். கீரை வந்து நல்லா இருக்குது, காரம் ஒன்றுமே இல்லை, யார் வேணால் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பூண்டோட வாசனை, சீரகத்தோட மணம் அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்குது. காரம் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியாக தெரியும், ஆனால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா. நான் திரும்பவும் கீரையை தான் இவ்வளோண்டு சாதம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. பாக்கி சாதத்தில் நான் ஃபுல் கீரையுமே சாப்பிட்டுட்டேங்க பாருங்க, சின்னமே காலி. இப்போ மீதி இருந்த பாதி சாதத்துக்கு தான் இப்போ தயிர் ஒரு கரண்டி போட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். தயிர் ஊற்றி இன்னைக்கு காய் பொரியல் எதுவுமே கிடையாது, பச்சை காய்கறி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பார்த்தீங்க தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. வெங்காயம், தக்காளி, வெள்ளைக்காய், மாம்பழம் இதுதான் வச்சுட்டு அப்படியே முடிச்சுக்க வேண்டியது தான். ஒரு நாளைக்கு இப்படி சாப்பிடுவோம், ஒன்றும் தப்பு இல்லை. வெங்காயம் தக்காளி உங்கள் பச்சை சாப்பிட ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி மிளகுத்தூள் பெப்பர் போட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாகவே இருக்கும்.